அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய அந்த மனிதனுக்கு உதாரணம் என்னவென்று தெரியுமா? ஒரு மனிதன் ஒவ்வொரு நேரத்திலும் இறை நினைப்போடு இறை சிந்தனையோடு அல்லாஹ்வை அவன் நினைத்துக் கொண்டே இருக்கிறான். அந்த மனிதனுக்கு ஒரு உதாரணம். நம்ம ஒரு எதிரியை எதிர்த்து செல்லக்கூடியவராக இருப்போம். ஒரு போருக்கு போறோன்னு வைத்துக் கொள்வோம். போருக்கு போகும் பொழுது நமக்கு முன்னால் ஒரு எதிரி இருந்தால் அவர் எதிரியை வீழ்த்தி விடுவோம். அதை வீழ்த்தி மறுபடியும் நாம் முன்னேறும் பொழுது இன்னொரு எதிரி இருந்தால் அவனை வீழ்த்தி விடுவோம். அவனையும் தாண்டி நாம் முன்னேறும் பொழுது இன்னொரு எதிரி இருந்தால் வீழ்த்தி விடுவோம். அதை தாண்டி நாம் செல்லும் பொழுது பல்வேறு எதிரிகள் நம்மளை சூழ்ந்து கொண்டால் அந்த மனிதனுடைய உள்ளம் எப்படி இருக்கும்? எப்படியாவது தப்பிக்கணும். ஒருவர் இருவராக இருந்தால் நாம் சமாளிச்சிடலாம். பத்து பேர் கொண்ட ஒரு குழு, ஒரு பலமான ஒரு நபர், பத்து பேர் கொண்ட ஒரு குழு பலமாக இருக்கிறார்கள், நம்மளை தாக்கி விடுவார்கள், நாம் மாட்டிக்கொண்டோம் என்றால் மாறுகால் மாறுகை வாங்கி விடுவார்கள், நம்மளை கொலை செய்து விடுவார்கள், நம்முடைய உடல் உறுப்புகளை சிதைத்து விடுவார் என்ற ஒரு அச்சம், ஒரு பயம் நமக்கு இருக்கும். உடனே நாம் என்ன செய்வோம்? அவனிடமிருந்து தப்பித்து செல்வதற்காக வேக வேகமாக பாதுகாப்பா இருக்கக்கூடிய ஒரு கோட்டைக்குள் ஓடக்கூடியவராக இருக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரா வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. கண்ணியத்துக்குரிய எல்லா வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் இவ்வுலகத்தில் வாழும் பொழுது அந்த மனிதனுக்கு பல்வேறு மன கசப்புகளை அவன் சந்திக்கக்கூடியவனாக இருப்பான். அவன் மன சோர்விற்கு உள்ளாக்கக்கூடிய அந்த மனிதன் அவனுக்கு மன நிம்மதியை தேடி பல்வேறு நபர்கள் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடியவராக இருப்பார்கள். இன்னும் சில நபர்கள் தான் வேலை செய்யக்கூடிய அந்த நேரத்தில் தனக்கு ஒரு குறிப்பிட்ட நேரங்கள் கிடைத்துவிட்டால், அல்லது ஒரு பயணத்தில் மேற்கொள்ளும் பொழுது ஒரு பயணத்தில் மேற்கொள்ளக்கூடிய அந்த நேரத்தில் அவனுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரங்கள் கிடைக்கும் பொழுது அந்த நேரங்கள் சரியான முறையில் அவனுக்கு பயணிக்கவில்லை என்றால் அதை எவ்வாறு ஒரு மனிதன் பயன்படுத்தக்கூடியவனாக இருப்பான் என்றால், அந்த மனிதன் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய நவீன நுட்பமாக இருக்கக்கூடிய அந்த செல்போனை எடுத்து இறைவன் தடுத்த அந்த இசைகளையும் அந்த பாட்டுகளையும் செவியேற்று கொண்டே அவன் செல்லக்கூடிய ஒரு நிலைகளை நாம் பார்க்கலாம். அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு காரணம், எனக்கு மன மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும், உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகள் போக்க வேண்டும், என்னுடைய உள்ளத்தில் பல்வேறு கவலைக்கு நான் உள்ளாக்கப்படக்கூடியவனாக இருக்கிறேன், குடும்பத்தின் மூலமாக சில சிரமங்களை சந்திக்கின்றேன், வேலையின் மூலமாக சில சிரமங்களை சந்திக்கின்றேன், நான் வெளியே செல்லும் பொழுது பல்வேறு நபர்கள் என்னை விமர்சிக்கக்கூடியவராய் இருக்கிறார்கள், நான் ஒரு மன சோர்விற்கு ஒரு மன கவலைக்கு நான் உள்ளாக்கி இருக்கிறேன், என்னுடைய மன கவலையை போக்க வேண்டும் என்றால் இதே போன்ற இசைகளையோ பாட்டுகளையோ கேட்கக்கூடிய சில நபர்களை நாம் கவனிக்கின்றோம். ஆனால் அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் சொல்லுகின்றார், அல்லதீன ஆமனு வ தத்மஇன்ன குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ். ஈமான் கொண்டவர்கள் அந்த நல்லடியார்களை பற்றி இறைவன் சொல்லுகின்றான், வ தத்மஇன்ன குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ். அவருடைய உள்ளங்கள் மன அமைதி பெற வேண்டும் என்றால், அவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகள் போக்க வேண்டும் என்றால், அவருடைய உள்ளத்தில் மகிழ்ச்சி எழும்ப வேண்டும் என்றால், அவருடைய உள்ளத்தில் சோர்வு இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் பிதிக்ரில்லாஹ், அந்த மனிதன் அதிக அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறட்டும். அலா, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். மறுபடியும் இறைவன் கூப்பிட்டு சொல்லுகிறான், அதோடு நிப்பாட்டவில்லை. இறைவன் மறுபடியும் கூப்பிட்டு சொல்லுகிறான், பிதிக்ரில்லாஹி வ தத்மஇன்ன குலூபுஹும். நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய நினைவால் மட்டும்தான் அவருடைய உள்ளங்கள் அமைதி பெறும், வேறு எதன் மூலமாகவும் அவருடைய உள்ளங்கள் அமைதி பெறாது என்பதை இறைவன் சொல்லக்கூடிய ஒரு செய்தி.
ஒரு மனிதன் உலகத்தில் வாழும் பொழுது பல்வேறு செய்திகளை தன்னுடைய உள்ளத்தில் பதிய வைத்தாலும் செவியேற்றாலும் அதன் மூலமாக ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சி கிடைக்காது. அதன் மூலமாக மனிதனுக்கு ஒரு கவலைகள் போகாது. ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் ஒரு கவலை போக வேண்டும் என்றால், மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்றால், இன்பமான வாழ்க்கையை அவன் வாழ வேண்டும் என்றால் அந்த மனிதன் அதிக அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். அவன் இறை நினைப்போடு அவன் வாழ வேண்டும் என்று இறைவன் சொல்லுகின்றான். ஆனால் நாம் இறை நினைப்போடு அதிகமாக வாழுகின்றோமா? நாம் இறைவனை அதிகமாக நினைவு கூறக்கூடாது, இறைவனுடைய நினைவை விட்டும் திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக நம்முடைய முதல் எதிரியா இருக்கக்கூடிய ஷைத்தான் இருக்கிறான். இறைவன் சொல்லுகின்றான், இஸ்தஹ்வத அலைஹிமு ஷைத்தான் ஃபஅன்சாஹும் திக்ரல்லாஹ். ஷைத்தான் உங்களை மிகைத்து விட்டான். அவன் அல்லாஹ்வுடைய நினைவை விட்டும் உங்களை அவன் தடுப்பதற்கே நாடுகின்றான். அல்லாஹ்வுடைய நினைவை விட்டும் உங்களை தடுக்கின்றான். இவன் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடாது, இவன் இறை நினைப்போடு இந்த உலகத்திலே வாழ்ந்துவிடக் கூடாது, ஷைத்தானோடு இவன் இணங்கி வாழ வேண்டும் என்பதற்காக அந்த மனிதனை ஷைத்தான் திசை திருப்பக்கூடியவனாய் இருப்பான் என்பதை இறைவன் சொல்லுகின்றான். இன்னொரு வசனத்துல இறைவன் சொல்லும் பொழுது சொத்துக்கும் அதிக்கிறாய், அல்லாஹ்வுடைய நினைவை விட்டும் அவன் உங்களை திருப்பிக் கொண்டே இருக்கிறான். அதை நம்ம பார்க்கலாம். நாம் ஒரு மனிதன் தூக்கத்திலிருந்து எழுந்ததிலிருந்து அதிகாலையில் நாம் எழுந்திருப்போம். அந்த அதிகாலையில் நாம் எழுந்ததிலிருந்து மறுபடியும் நாம் தூக்கத்துக்கு செல்கின்ற வரை ஒவ்வொரு நேரமும் நாம் இறைவனை நினைவு கூற வேண்டும். இறை நினைப்போடு ஒரு மனிதன் வாழ வேண்டும். அவ்வாறு வாழுகின்றோமா? அவ்வாறு வாழ வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லுகின்றது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு போதிக்கின்றார்கள். ஒரு மனிதன் தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா இலைஹின் நுஷூர். இப்படி ஒரு பிரார்த்தனை செய்யும் பொழுது ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் அவன் பாதுகாக்கப்படுகின்றான். கழுவறைக்கு நுழையும் பொழுது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் குப்சி வல் ஹபாயிசி, தீமையை ஏற்படுத்தக்கூடிய ஷைத்தானை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகின்றேன். கழுவறை விட்டு வெளியேறும் பொழுது குஃப்ரானக, என்னுடைய இறைவா, ஏதாவது ஒரு தவறுகளை செய்தால் என்னுடைய பாவங்களை நீ மன்னித்து விடு. வீட்டுக்கு உள்ளே நுழையும் பொழுது அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்க பிஸ்மில்லா என்று சொல்லி அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லிவிட்டு உள்ளே நுழையுங்கள். யாருடைய வீட்டில் சலாம் சொல்லிவிட்டு உள்ளே நுழையக்கூடியவராய் இருக்கிறார்களோ அந்த வீட்டில் அந்த ஷைத்தான் சொல்லுவானா, இந்த இடத்தில் நமக்கு தங்குவதற்கு இடம் இல்லை. இவ்வாறு நாம் செய்யக்கூடியவராய் இருக்கிறோமா? அல்லது வீட்டை விட்டு வெளியேறும் பொழுது பிஸ்மில்லா ரப்பி அஊது பிக்க மின் அன் அஸில்லா வ அனில், என்னுடைய இறைவா உன் மீது ஒரு பாரத்தை போட்டு உன் மீது தவக்கத்தில் வை தவக்கலத்தை வைத்து நம்பிக்கை வைத்து விட்டு விட்டு வெளியேறுகிறேன். எனக்கு பாதிப்பு வராமல், கஷ்டத்தை வராமல், சிரமங்களை வராமல், எனக்கு எவ்வித துன்பங்களும் வராமல் என்னை பாதுகாப்பாயாக.
இறைவன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். இறைவன் ஒவ்வொரு நேரத்திலும் நினைவு கூற வேண்டும். அல்லது தொழுகையில் இருக்கும் பொழுது தொழுகையை முடித்து விட்டு பல்வேறு பிரார்த்தனை இருக்கிறது, பிரார்த்தனை செய்வதில்லை. தொழுகையை முடித்தவுடனே வேக வேகமாக நம் இடத்தை விட்டு வெளியே செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. அல்லது சாப்பிடுகின்றோம், சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லா என்று சொல்ல வேண்டும், பிஸ்மில்லா சொல்வது இல்லை, மறந்து விடுகின்றோம். வேக வேகமாக சாப்பிடுவது, சாப்பிட்டு முடித்த பிறகு இறைவனை நினைவு கூற வேண்டும், அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும், நினைவு கூறுவது இல்லை. அல்லது தூங்கும் போது அல்லாஹ் பிஸ்மிக்க அமுத்துவாகி அதை சொல்ல வேண்டும், சொல்வது இல்லை. இப்படி நாம் காலையில் எழுந்ததிலிருந்து மறுபடியும் தூக்கத்துக்கு செல்கின்ற வரை ஒவ்வொரு நேரத்திலும் நாம் இறைவனை நினைவு கூற வேண்டும் என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு சொல்லியிருக்கிறார். அவ்வாறு செய்கின்றோமா? செய்வதில்லை. இறைவனுடைய நினைப்போடு ஒரு மனிதன் வாழக்கூடியவனா இருந்தால் வியாபாரம் செய்யும் போது பொய் பேசுவானா? இல்லை. இறைவன் நம்மளை கண்காணிக்கிறான், இறைவன் நம்மளை பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான், இறைவன் வறுமையினாலே இதை பற்றி நம்மிடத்தில் விசாரிப்பான் என்ற ஒரு அச்சம் இருக்கும். வெளியே செல்லும் பொழுது ஒரு மனிதன் தேவையில்லாத வேலைகளில் ஈடுபட மாட்டான், ஒரு மனிதன் பாவமான காரியங்களை செய்ய மாட்டான். அதெல்லாம் நாம் செய்யக்கூடிய காரணம் ஒவ்வொரு நேரத்திலும் இறைவனை நாம் நினைவு கூறாமல் விட்டுவிட காரணத்தினால்தான். இறைவனை நினைவு கூறாமல் விடக்கூடிய காரணத்தினால்தான் ஒரு மனிதன் தீமைகளை செய்யக்கூடியவனாக, பாவங்களை செய்யக்கூடியவனாக, பாவமான காரியங்களை தன்னை இணைத்துக் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் தஆலா வசனத்தில் சொல்லுகிறான், இன்னல்லதீன இத்தகு, இறையச்சமுடைய நல்லடியார்கள், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய அந்த நல்ல அடியார்களை பற்றி சொல்கிறார். இதா மஸ்ஸஹும் தாயிஃபுன் மின ஷைத்தான், அந்த இறையச்சமுடைய அந்த நல்ல அடியாருக்கு ஷைத்தானிலிருந்து ஒரு தாக்கம் ஏற்படும் பொழுது, தீய எண்ணங்கள் ஏற்படும் பொழுது நன்மைகள் செய்வோம். நன்மைகள் செய்வதற்காக நாம் வரும் பொழுது ஷைத்தான் அதை குறுக்கிட்டு நம்முடைய நன்மைகளை தடுப்பதற்கு பல்வேறு சூழ்ச்சிகளை செய்வான். அப்படி சூழ்ச்சிகள் செய்யும் பொழுது அந்த இரையச்சமுடைய அந்த நல்லடியார் சுதாரித்துக் கொள்வார்கள். இது ஷைத்தானுடைய தாக்கம். ஷைத்தான் நம்மளை தடுக்கக்கூடியவனாய் இருக்கிறான், நம்மளை வழித்தவறு செய்யக்கூடியவனாய் இருக்கிறான் என்று அந்த இரையச்சமுடைய நல்ல அடியாருக்கு ஷைத்தானிடமிருந்து ஒரு தாக்கம் ஏற்படும் பொழுது அவர்கள் என்ன செய்வார் என்றால் ததக்கரு, உடனே அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், என்னுடைய இறைவா என்னை காப்பாற்று. அவர்கள் விழிப்படைவார்கள், சுதாரித்துக் கொள்வார்கள் என்று இறைவன் சொல்லுகின்றான். அப்படி நாம் சுதாரிக்கக்கூடியவராக, விழிப்படையக்கூடியவராக, அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவராக இருக்கிறோமா? அதிக அதிகமாக ஷைத்தானுடைய தாக்கம் எனக்கு வரவில்லை என்று யாராவது ஒரு ஆள் சொல்ல முடியுமா? எல்லாருக்கும் ஷைத்தான் இருக்கிறான். எல்லாரிடத்திலும் ஷைத்தான் அவனை வழித்தவர செய்யக்கூடியவனாய் இருக்கிறான். தீய எண்ணங்களை அவருடைய உள்ளத்திலே போட்டுக்கொண்டே இருக்கிறார். அப்படி போடும் பொழுது ஷைத்தானிடமிருந்து நம்மளை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்றால், நம்மளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால், அவனுடைய தாக்கங்கள் நமக்கு வரும் பொழுது உடனே நாம் சுதாரித்துக் கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லுகின்றது.
இறைவனுடைய நினைவை வரவிடாமல் ஏன் தடுக்கின்றான் தெரியுமா? அதுக்கு அல்லாவும் அல்லா அல்லாவின் தூதுவர்கள் ஒரு அழகிய ஒரு உதாரணத்தை சொல்லுகிறார்கள். திருமதியில் இரண்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூன்றாவது செய்தியாக இடம்பெறுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ததக்குருல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை அதிக அதிகமாக நினைவு கூறுங்கள். ஃபஇன்ன மஸலல்லாஹிக்கு, அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய அந்த மனிதனுக்கு உதாரணம் என்னவென்று தெரியுமா? ஒரு மனிதன் ஒவ்வொரு நேரத்திலும் இறை நினைப்போடு இறை சிந்தனையோடு அல்லாஹ்வை அவன் நினைத்துக் கொண்டே இருக்கிறான். அந்த மனிதனுக்கு ஒரு உதாரணம். நம்ம ஒரு எதிரியை எதிர்த்து செல்லக்கூடியவராக இருப்போம். ஒரு போருக்கு போறோன்னு வைத்துக் கொள்வோம். போருக்கு போகும் பொழுது நமக்கு முன்னால் ஒரு எதிரி இருந்தால் அவர் எதிரியை வீழ்த்தி விடுவோம். அதை வீழ்த்தி மறுபடியும் நாம் முன்னேறும் பொழுது இன்னொரு எதிரி இருந்தால் அவனை வீழ்த்தி விடுவோம். அவனையும் தாண்டி நாம் முன்னேறும் பொழுது இன்னொரு எதிரி இருந்தால் வீழ்த்தி விடுவோம். அதை தாண்டி நாம் செல்லும் பொழுது பல்வேறு எதிரிகள் நம்மளை சூழ்ந்து கொண்டால் அந்த மனிதனுடைய உள்ளம் எப்படி இருக்கும்? எப்படியாவது தப்பிக்கணும். ஒருவர் இருவராக இருந்தால் நாம் சமாளிச்சிடலாம். பத்து பேர் கொண்ட ஒரு குழு, ஒரு பலமான ஒரு நபர், பத்து பேர் கொண்ட ஒரு குழு பலமாக இருக்கிறார்கள், நம்மளை தாக்கி விடுவார்கள், நாம் மாட்டிக்கொண்டோம் என்றால் மாறுகால் மாறுகை வாங்கி விடுவார்கள், நம்மளை கொலை செய்து விடுவார்கள், நம்முடைய உடல் உறுப்புகளை சிதைத்து விடுவார் என்ற ஒரு அச்சம், ஒரு பயம் நமக்கு இருக்கும். உடனே நாம் என்ன செய்வோம்? அவனிடமிருந்து தப்பித்து செல்வதற்காக வேக வேகமாக பாதுகாப்பா இருக்கக்கூடிய ஒரு கோட்டைக்குள் ஓடக்கூடியவராக இருக்கும். ஏன் இப்ப பெரும்பாலும் ஒரு பிரச்சனை என்ன ஓடுது? திருநாய்க்களை பத்தி அந்த உச்ச நீதிமன்றம் உட்பட அது பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். திருநாய்க்கள் மூலமாக பல்வேறு பாதிப்புகள் வரக்கூடியதா இருக்கிறது. அந்த நாய்களுக்கு தேவையான அனைத்து தீர்வுகளையும் மாநகராட்சியோ நகராட்சியோ ஊராட்சியோ அனைத்தும் தீர்வுகள் காண வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது. ஆனா அந்த தெருவு நாய்க்காக வேண்டி சமூக ஆர்வலர்கள் இல்லை, அப்படிலாம் எதுவும் செய்யக்கூடாது, அவர்களும் ஒரு ஜீவராசிகள், அதையும் மதிக்க வேண்டும், திருநாயை கொலை செய்யக்கூடாது, அதை பிடிக்கக்கூடாது என்று அதுக்கு தனியா ஒரு குரூப் போராட்டம் பண்ணுது. அந்த நான் ரோட்ல நடந்து போறோம், அந்த தெருநாய் நம்மளை துரத்தக்கூடியதா இருந்தா கடின்னு சொல்லி காட்டிட்டா நிற்போம். வேக வேகமாக விரண்டோடக்கூடியவராக இருப்போம். மாட்டிடக்கூடாது. நாய் கடித்தால் அதன் மூலம் நமக்கு பாதிப்பு ஏற்படும், நாம் மரணித்து விடுவோம், நமக்கு நோய் வந்துவிடும் என்று ஒரு நாய்க்கு அஞ்சி நாம் விரண்டோடக்கூடியவராக இருப்போம். ஏதாவது ஒரு பாதுகாப்பா இருக்கக்கூடிய ஒரு கோட்டை கிடைத்து விட்டால், ஒரு காம்பவுண்ட் சுவரோ அல்லது ஒரு வீடோ அல்லது ஒரு மரமோ அல்லது ஒரு கடையோ நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயம் கிடைக்கும் பொழுது அந்த மனிதன் அதுக்குள்ளே நுழைந்து கொள்ளக்கூடியவனாக இருப்பான். இதுதான் யதார்த்தம். இதை அல்லாஹ்வின் தூதர் உதாரணமாக சொல்லுகிறார்கள். ஒரு மனிதன் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடும் பொழுது அந்த மனிதனுக்கு லா யுஹிரிஸ நஃப்ஸஹு மினஷ் ஷைத்தான் இல்லா பிதிக்ரில்லாஹி. அல்லாஹ்வை நினைவு கூறுவது மூலமாக அந்த மனிதன் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பான கோட்டையில் அவன் இருக்கிறான். நாம் இறைவனுடைய கோட்டையில், இறைவனுடைய கண்காணிப்பில், இறைவனுடைய அரவணைப்பில் ஒரு மனிதன் இருக்கும் பொழுது ஷைத்தான் அவனை தீண்ட முடியுமா? தீண்ட முடியாது. ஒவ்வொரு நேரமாக இறைவனை நினைவு கூறும் பொழுது, இறை சிந்தனையோடு நாம் வரும் பொழுது ஷைத்தான் அவனுடைய சிந்தனை எப்படி இருக்கும்? இவனை எப்படியாவது வழிகெடுக்க வேண்டும், இவனை எப்படியாவது திசை திருப்ப வேண்டும், இவனை நரகத்தின் பக்கம் அழைத்து செல்ல வேண்டும், நன்மையின் பக்கம் அவனை விட்டுவிடக் கூடாது என்பதற்காக ஒவ்வொரு நேரத்திலும் அவன் நேரங்களை எதிர்பார்த்து கொண்டே இருப்பான். நாம் துவா ஓதல, திக்ருகள் செய்யல, இறைவனை நினைவு கூறவில்லை என்றால் நம்ம அப்படியே அழகான முறையில் நம்மளை வழி தவற செய்துவிட்டு அவன் நரகத்துக்குரிய அவன் செயலை அவன் செய்யக்கூடியவனாய் இருப்பான் என்பதை அல்லாஹ்வின் தூதுவர்கள் சொல்கிறார்கள். மறுமை நாளில் ஆஹ் ஷைத்தான் நம்மளை மனிதனை இறைவன் படைத்த உடனே அந்த மகிழ்ச்சரில் சுவனத்தில் அல்லாஹ் தாலா ஷைத்தானை கட்டுப்பட வேண்டும் என்று இறைவன் சொல்லியிருப்பான். கட்டுப்பட்டு இருக்க மாட்டான், மீறி இருப்பான். அவன் மீறிய காரணத்தினால் இவன் நரகவாசி, இவன் நரகத்துக்கு செல்லக்கூடியவன் என்று இறைவன் அவனை பார்த்து சொன்ன பிறகு இறைவனிடத்தில் அவகாசம் கேட்கிறான், கெஞ்சுறான். அவன் கெஞ்சி விட்டு இறுதியாக சொல்கிறான், என்னுடைய இறைவா, மின் இபாதிக்க நசீபன் மஃப்ரூலன், உன்னுடைய மனிதன் இனம் இருக்கிறது, அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய சில நபர்களை நான் தேர்வு செய்து அவருடைய உள்ளத்திலே தீய எண்ணங்களை ஏற்படுத்தி அவர்களை நான் வழியெடுக்கக்கூடியவனாக இருப்பேன். எல்லாரையும் என்னால் வழியெடுக்க முடியாது. யாரெல்லாம் எனக்கு கட்டுப்படக்கூடியவராக இருக்கிறார்களோ அவரை நான் வழியெடுக்கக்கூடியவனாக இருப்பேன். ஷைத்தான் இறைவனுக்கு அவ்வாறுதான் சொல்லுகின்றான். மின் பைனி ஐதீஹிம் வ மின் ஹல்ஃபிஹிம், என்னுடைய இறைவா அவர்களுக்கு முன்னாலும் அவர்களுக்கு பின்னாலும், ஒன் ஐமானியும் ஒன் ஷமாலியும், அவருடைய வலதுபுறத்திலும் அவருடைய இடதுபுறத்திலும் நான் எப்பொழுதும் சூழ்ந்து கொண்டே இருப்பேன். ஏதோ ஒரு வாரத்துக்கு ஒரு நாள், வாரத்துக்கு இரண்டு நாள், மாசத்துக்கு மூன்று நாள் அப்படிலாம் எண்ணிடக்கூடாது. தினமும் ஒவ்வொரு நேரமும் ஷைத்தான் நம்மளை சூழ்ந்து கொண்டே இருக்கிறார் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு மனிதன் இந்த உலகத்திலே பிறக்கும் பொழுது அந்த மனிதன், அந்த குழந்தை சப்தமிட்டு பிறக்கக்கூடியதாக இருந்தால் அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், ஷைத்தான் அந்த குழந்தையை தீண்டி விட்டான். அப்போது வரக்கூடியவன் எது வரைக்கும் இருப்பான்? அதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் தருகின்றார்கள். லா அபுரகு உம்மி பனி ஆதம மா தாமத்துல் ஹயாத், ஆதமுடைய மகன் இந்த உலகத்திலே அவன் வாழும் காலமெல்லாம் ஷைத்தான் அவனை வழிகெடுத்துக் கொண்டே இருப்பான். அவன் எப்பொழுது மரணிக்கின்றானோ அப்பொழுதுதான் ஷைத்தான் அவனை விட்டு விலகுவான் என்பதை அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்கின்றார்கள். நம்முடைய மரணம் வரை நான் பிறந்ததிலிருந்து நான் மரணிக்கின்ற வரை ஒவ்வொரு நபரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் மரணிக்கின்ற வரை ஷைத்தான் நம்மளோடு பயணித்துக் கொண்டே இருக்கிறான். நம்மளை திசை திருப்பதற்காக நன்மைகளை செய்ய விடாமல், நன்மையான காரியங்களை ஈடுபட விடாமல் ஒவ்வொரு நேரத்திலும் நம்மளை வழிகெடுப்பதற்காக வேண்டி பெரும் முயற்சிகளை அவன் மேற்கொள்ள செய்யக்கூடியவனாய் இருக்கிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனாலதான் அல்லாஹ்வின் தூதுவர்கள் ஷைத்தானிலிருந்து பாதுகாக்க பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி அன்ற தினத்தில் அவன் நன்மையை செய்ய வேண்டும், நன்மையான காரியங்கள் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும், தீமைகளை விட்டு விலகி இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வின் தூதுவர்கள் ஒரு அழகிய ஒரு பிரார்த்தனையை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜருடைய தொழுகையை முடிக்கிறார்கள். ஃபஜருடைய தொழுகையை முடித்துவிட்டு தன்னுடைய தோழர்களை பார்த்து அவர்கள் திரும்பி அமரக்கூடியவராக இருக்கிறார்கள். தோழர்களை பார்த்து திரும்பி அமர்ந்து விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வாசகத்தை சொல்கின்றார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இது பெரும்பாலும் நம் மனப்பாடம் பண்ணியிருப்போம். இந்த துவாவை மர்ராத்தின் அஷர மர்ராத்தின் பத்து தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு தன்னுடைய தோழரிடத்தில் சொல்லுகிறார்கள், யார் ஒருவர் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் இந்த பிரார்த்தனையை, இந்த துவாவை அவர் சொல்லக்கூடியவராய் இருக்கிறாரோ, வ குதிபத் லஹு அஷர மர்ராத்தின் அஷர ஹசனாத்தின், அவனுக்கு அல்லாஹ் தஆலா பத்து நன்மைகளை பதிவு செய்யக்கூடியவனாக இருக்கிறான். வ முஹியத்து அன்கு, அவனை விட்டும் பத்து தீமைகளை இறைவன் உயர்த்தக்கூடிய, அதாவது நீக்கக்கூடியவனாக இருக்கிறான். வ ருஃபயத்து இலா ஹஸரத் அஷரத்தின், அவனுக்கு பத்து படித்தரங்களை, அந்தஸ்துகளை, உயர்வுகளை இறைவன் உயர்த்தக்கூடியவனாக இருக்கிறான் என்று மூன்று செய்தியை சொல்கிறார். பத்து நன்மைகள் எழுதப்படும், பத்து தீமைகள் நீக்கப்படும், பத்து தகுதிகள் அந்த மனிதனுக்கு உயர்த்தப்படும். அதை சொல்லிவிட்டு கூடுதலாக சொல்லுகிறார்கள், அந்த மனிதன் பகான யௌமஹு, அன்று மாலை வரை, இன்றைய காலையில் நாம் ஓதினோம் என்றால் அன்று மாலை மகரிபுடைய தொழுகைக்கு முன்னால் வரை ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து இறைவன் அவனை பாதுகாக்கக்கூடியவனாக இருப்பான். அதே மனிதன் இலல் மக்ரிப், மகரிபுடைய நேரத்தில் மகரிபுடைய தொழுகை முடிகிறது. மகரிபுடைய தொழுகைக்கு பிறகு யார் ஒருவர் பத்து தடவை இந்த பிரார்த்தனையை, இந்த துவாக்களை சொல்லக்கூடியவராக இருக்கிறார்களோ அதே பத்து நன்மை அந்த மனிதனுக்கு, பத்து நன்மைகள் எழுதப்படும், பத்து பாவங்கள் அழிக்கப்படும், பத்து படித்தரங்கள் உயர்த்தப்படும். அன்று இரவு முழுவதும் காலை ஃபஜ்ர் நேரம் வருகிறது, அன்று வரை அது நேரம் வரை இறைவன் அவனுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடியவனாக இருக்கலாம்.
இதை நாம் செய்கின்றோமா? செய்வதில்லை. இறை நினைப்பை விட்டும் அதிக அதிகமாக ஷைத்தான் நம்மளை தடுக்க பார்க்கின்றான். இறை நினைப்போடு அந்த மனிதன் வாழ்ந்து விடக்கூடாது. அந்த மனிதன் வாழ்ந்து விட்டால் மறுமை நாளில் அவன் சுவனத்துக்கு நுழையக்கூடியவனாயிருப்பான். அவனை சுவனவாசியாக மாறிவிடக்கூடாது. அவனை எப்படியோ வழிகெடுத்து நம்மளுக்கு நம்மோடு இணைத்து நரகவாசியாக அழைத்து செல்ல வேண்டும் என்றுதான் ஷைத்தானுடைய எண்ணமே தவிர நல்ல எண்ணம் அவனுக்கு கிடையவே கிடையாது. நம்மளாலதான் அவன் வழிகெடுக்கக்கூடியவனாக இருந்தான். மனிதனாலதான் ஷைத்தான் மறுமை நாளில் நரகத்துக்கு செல்லக்கூடியவனாக இருந்தான். அந்த ஷைத்தான் எப்படி அவன் நமக்கு நல்லதை நாடக்கூடியவனாக இருப்பான்? நல்லதை நாடமாட்டான். நாம் எவ்வாறு மறுமை நாளில் நரகத்துக்கு செல்லக்கூடியவராக இருக்கிறோமோ அதே போல இறைவனுடைய கூட்ட, அதாவது மனிதனிலிருந்து ஒரு சமுதாயத்தை, ஒரு கூட்டத்தாரை வழிகெடுத்து மறுமை நாளில் நரகத்துக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்றுதான் அவனுடைய எண்ணத்தில் அவன் பயணிக்கக்கூடியவன். உயிரோடு இருக்கும் பொழுது ஷைத்தானுடைய தாக்கம் நமக்கு வந்துவிடக்கூடாது. ஷைத்தானுடைய தீங்குதல் நமக்கு ஏற்பட்டு விடக்கூடாது. ஷைத்தான் நம்மளை தீண்டி நன்மையில் விட்டு நம்மளை தடுத்து விடக்கூடாது என்னக்கூடியவர் இப்படி பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். பொதுவாக எல்லா மனிதனும் ஷைத்தான் வழிகெடுப்பான். தீமைகளை செய்யக்கூடியவர்களும் நன்மைகளை செய்யக்கூடியவர்களும். தீமைக்கு மேல் தீமை ஒரு மனிதன் செய்து கொண்டே இருந்தால் அந்த மனிதனை ஓரளவுதான் வழிகெடுப்பான். அவன் ஏற்கனவே பாவங்களை செய்கின்றானே, பாவத்துக்கு மேல் பாவங்களை செய்து கொண்டே இருக்கும் பொழுது அவனை ஓரளவு அப்படி கெடுத்துக்கிட்டே போவான். யார் இறையச்சம் உடையவராக, அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவராக, இறைவனுக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவராக, நன்மைகளை செய்யக்கூடியவராக, தீமைகளை விட்டு புறக்கணிக்கக்கூடியவராக இருக்கிறார்களோ அவர்களை வழி கெடுப்பதற்கு ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நொடியும் சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டே இருப்பார். எப்படியாவது இவர்களை வழிகெடுத்து விட வேண்டும், எப்படியாவது இவர்களை திசை திருப்ப வேண்டும், எப்படியாவது இவர் நரகத்துக்குரிய செயல்களை செய்துவிட வேண்டும் என்றுதான் அவனுடைய எண்ணமாக இருக்கிறது. அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கிறேன், பின்னால் அவர்களுக்கு இடையே இருக்கிறேன். அந்த அளவுக்கு ஷைத்தாவுடைய தாக்கம் அதிக அதிகமாக இருக்கிறது. உயிரோடு இருக்கும் பொழுது ஷைத்தாவுடைய தாக்கம் நமக்கு வந்துவிடக்கூடாது, ஷைத்தான் நம்மளை தீண்டிவிடக்கூடாது என்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு நமக்கு பிரார்த்தனை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே போல நம்முடைய மரண தருவாயிலும் ஷைத்தாவுடைய தீண்டுதல் நமக்கு இருந்துவிடக்கூடாது. நாம் உயிரோடு இருக்கும் பொழுது இந்த ஓரிரை கொள்கையில் உறுதி மிக்கவராக இருப்போம். அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காமல் இருக்கும், இணை கற்பிக்கக்கூடிய காரியங்களை விட்டும் இலை விலகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனா மரண தருவாய் என்பது எப்படிப்பட்ட நிலை? மரண தருவாய் என்பது ஒரு மனிதன் வழி தவறக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அவன் தள்ளப்படுவான். உடலெல்லாம் அப்படியே பலவீனமான ஒரு நிலை.
அவன் தீமை செய்யக்கூடியவனாக இருந்தால் அவனுடைய முகத்திலையும் முதுகலையும் அடித்து மலக்குமார்களை உயிர்களை கைப்பற்றக்கூடிய ஒரு நிலை. அந்த நேரத்திலே உடல் வலியை தாங்க முடியாமல் பலவீனமாக இருக்கக்கூடிய அந்த மனிதன் அவனுடைய சூழ்நிலை எப்படிமா அவன் யோசிக்கக்கூடியவனா இருப்பான்? நாம் இறந்து விட்டால் நம்முடைய மகளுடைய நிலை என்ன, நம்முடைய மகனுடைய நிலை என்ன, நம்முடைய சொத்து எவ்வாறு இருக்கும், அதை யாரெல்லாம் பங்கிட்டுக் கொள்ளக்கூடியவராக இருப்பார் என்று அவன் இந்த உலக விஷயத்தின் மீது கூடுதல் கவனங்களை எடுக்கக்கூடியவனாக இருப்பான். அந்த நேரத்துல ஷைத்தான் நம்முடைய உள்ளத்தில் சில ஊசலாட்டத்தை போடுவான். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்தார்களே, ஒரு மனிதன் மரண தருவாயில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடியவராக இருந்தால் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவன் சுவனவாசியா போய்விடுவான். இதை விரும்புவானா ஷைத்தான்? இவர் மரண தருவாயில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிவிட்டால் இவன் சுவனத்துக்கு நுழையக்கூடியவனாக இருப்பானே, இவன் சுவனவாசியா மாறிவிடுவானே, இவனை சொல்ல விடக்கூடாது என்பதற்காக நம்முடைய உள்ளத்திலே அந்த களிமாயை வரவிடாமல் பல்வேறு சிந்தனைகளை ஏற்படுத்தக்கூடியவனாக இருப்பான். அதுக்கு உதாரணமாக ஒரு சம்பவத்தை சொல்லலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஓரிரை கொள்கையை எடுத்து சொல்வதற்கு மிக பக்கபலமாக உறுதுணையாக இருந்தவர் யார்? அபுதாலிப் அவர்கள். அபுதாலிப் அவர்கள் மரண தருவாயில் இருக்கும் பொழுது ஒரு பக்கம் எதிரியுடைய கூட்டத்தார்கள், இணை வைப்பாளர்கள், இன்னொரு பக்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர்கள் திருக்கலிமாவை சொல்லித் தருகிறார்கள். அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. என்னுடைய தந்தை, என்னுடைய பாட்டனார் எதிலே இருந்தாரோ அதோடு நான் மரணித்து விடுகின்றேன், நான் இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். கொள்கையை ஏற்றிருந்தால் சொர்வாசி, சொர்க்கவாசி. கொள்கையை ஏற்காத காரணத்தினால் அவர் நரகத்துக்கு செல்லக்கூடியவராக ஒரு நிலை ஏற்படுகிறது. அந்த மரண தருவாயில ஷைத்தான் நம்முடைய உள்ளத்துல சில ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மரண தருவாய்க்காக வேண்டி அதிக அதிகமாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யக்கூடியவராக இருந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம உயிரோடு இருக்கிறதுக்காக வேண்டி நிறைய பிரார்த்தனை செய்யும். பொருளாதாரத்துக்காக, தன்னுடைய பிள்ளைகளுக்காக, தன்னுடைய மனைவிமார்களுக்காக, தன்னுடைய பெற்றோருக்காக, தன்னுடைய வேலைகளுக்காக, தன்னுடைய உடல் ஆரோக்கியத்திற்காக இப்படிலாம் பிரார்த்தனை செய்யும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் மரணம் வரக்கூடாது என்று பிரார்த்தனை செய்கின்றார்கள் அல்லாஹ்வின் தூதவர்கள். இது நசாயில் ஐயாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறாவது செய்தியாக இடம்பெறுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறார், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் தர்தலி வல ஹதமி வல ஹரக்கி வல ஹரக்கி. என்னுடைய இறைவா, உயரமான பகுதியிலிருந்து கீழே விழுந்து மரணிப்பதை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். எத்தனை நபர்கள் பெரும் பெரும் கட்டடத்தில் வேலை செய்கிறார்கள், அவருடைய கவுரு அருந்து அல்லது பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் பொழுது அந்த ரோப்பிலே போகும்போது கீழே விழுந்து மரணித்த வரலாறுலாம் கேள்விப்படுகிறோம். உயரமான ஒரு பகுதியிலிருந்து கீழே விழுந்து மரணிப்பதை விட்டும் நான் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். இரண்டாவது வல ஹதமி, இடிபாடுகளில் சிக்கிக்கொண்டு மரணிப்பதை விட்டும்.
ஒரு கட்டடம் அப்படியே இடிந்து மரணிக்கக்கூடியவர்கள், பூகம்பம் ஏற்பட்டு கட்டடத்தில் மாட்டிக்கொள்கின்றார்கள். அல்லது வேகமாக ஒரு வாகனத்தை ஓட்டி எதிரே வரக்கூடிய ஒரு வாகனத்தின் மீது மோதி அந்த இடிபாடுகளை சிக்கிக்கொண்டு இப்படி மரணிக்கக்கூடிய நபர் சில நபர்கள் இருக்கிறார்கள். வல் ஹதமி, என்னுடைய இறைவா, இடிபாடுகளில் சிக்கி மரணிப்பதை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகின்றேன். வல் அகரக்கி, நீரில் மூழ்கி மரணிப்பதை விட்டும். இந்த சீசன் வந்து விட்டாலே அந்த காவேரி ஆற்றிலிருந்து தண்ணியை திறந்து விடுவாங்க. அவருடைய தண்ணியை திறந்து விடும் பொழுது பல்வேறு நபர்கள் அதிலே குளிக்க செல்லும் பொழுது மரணத்தை வரலாறுகளை பார்க்கலாம். வருடத்துக்கு ஒரு மௌத்து அல்லது இரண்டு மௌத்துக்கள் அந்த காவேரி ஆட்சி திறந்து விடும் பொழுது நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. என்னுடைய நீரில் மூழ்கில் மரணிப்பதை விட்டும் உன்னிடத்துல மாற பாதுகாப்பு தேடுகிறேன். வல் ஹரக்கி, தீயினால் கருகி மரணிப்பதை விட்டும். வீட்டுல ஒரு வேலை செய்வோம், அல்லது ஒரு சமையல் வேலை எடுத்து வேலை செய்யக்கூடியவராக இருப்போம், அல்லது அதை வழியாக கடந்து செல்லக்கூடியவராக இருப்போம், அல்லது ஏதாவது ஒரு இடத்தில் தீப்பத்தி எரியக்கூடியதாக இருக்கும், அணைக்கக்கூடியவராக இருப்போம். இப்படி இருக்கும் பொழுது அதன் மூலமா வந்து ஒரு தீ என் மேலே பட்டு இப்படி கருகி மரணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது, அதை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகின்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அதற்கு பிறகு அல்லாஹ்வின் தூதுவர்கள் கேட்கின்றார்கள், வஅஊது பிக அன் யதஹப்பதனி ஷைத்தான் இன்தல் மௌத். என்னுடைய மரண தருவாயில் ஷைத்தான் இடத்தில் சில ஊசல் ஆட்டங்களை, தீய எண்ணங்களை, கெட்ட எண்ணங்களை ஏற்படுத்துவானே, அதை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகின்றேன். அந்த நேரத்தில் ஷைத்தான் என்னை தீண்டி விடக்கூடாது, அந்த நேரத்தில் ஷைத்தானுக்கு தவறான எண்ணங்களை ஏற்படுத்தி விடக்கூடாது. அந்த நேரத்திலே நான் திருக்கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா சொல்லி நான் மரணிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதுவர்கள் பிரார்த்தனை, தன்னுடைய மரணத்திற்காக பிரார்த்தனை செய்திருக்கிறார். உயிரோடு இருக்கும் பொழுது ஷைத்தானுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அதே மரண தருவாயில் இருக்கும் பொழுது இன்னும் அதிக அதிகமான தாக்கத்தை அவன் செலுத்துவான். இவன் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிடக்கூடாது, அதோடு அவன் மரணிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நம்முடைய உள்ளத்திலே பல்வேறு சிந்தனைகளை போடக்கூடியவனாக இருப்பான். இதை கவனத்தில் வைத்துக் கொண்டு நம்முடைய கண்களுக்கு முன்னால் நம்முடைய எதிரி யாரு, விரோதி யாரு, நம்முடைய நண்பன் யாரு தெரிஞ்சிடலாம், அதை கண்டுபிடித்து விடலாம். இவன் விரோதி, இவன் எதிரி, இவன் என்னுடைய நண்பன், இவனிடத்தில் இவ்வாறுதான் பழக வேண்டும், இவனிடத்தில் இப்படிதான் இருக்க வேண்டும் என்று. கண்ணுக்கு தெரியாத ஒரு நபர் ஷைத்தான், யாருடைய கண்களுக்கும் தெரிய மாட்டான், அவன் வழி கெடுக்கக்கூடியவனாயிருப்பான். அதை மனதில் வைத்துக் கொண்டு இந்த ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து ஒவ்வொரு நேரமும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.